அங்கங்க இருந்தாங்க இல்லைங்களா?
ம், ஓகே சார்.
அப்ப பெண்களுக்கு வந்து இந்த குழந்தை பெறும் காலத்துல வந்து ஒரு இடம் தங்கணுன்ற தங்குறப்ப அவங்க சாப்பிடக்கூடிய பழங்கள்ல இருக்கக்கூடிய விதைகளை எடுத்து போடுறப்ப ஒரு விதை போட்டா வருது அப்படின்றத கண்டுபிடிச்ச ஒரு பெருமை வந்து விவசாயம் அப்படின்றத கண்டுபிடிச்ச பெருமையே பெண்களுக்கு தான் அப்படின்றாங்க.
அதிகமாக
அந்த வகையில ஆதி காலத்துல வந்து பொது உடைமையா தான் இருந்தது விவசாயன்றது.
ACHI HI
தனிநபரையோ ஆணையோ இல்லை இதையோ இல்லை, எல்லாரும் பயிர் வைக்கலாம் செய்யலான்ற மாதிரி தான் அந்த காலத்துல அப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க.
YMAN NO N.
அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த
உங்கள் நேம்?
என்ன மிஷின் மற்ற எல்லா வேலைகள்லாம் போக ஆரம்பிக்கிறப்ப நிறைய தொழிற்சாலைகள்ல பணி செய்ய போறாங்க. அங்க போறப்பயோ இல்லை எங்க வேலை செஞ்சாலும் பெண்களுக்கு அங்கீகாரம் இல்லை அப்படின்றது உண்மைதான். ஒரு 19ஆம் நூற்றாண்டுல ஒரு 1917ல ஒரு சோசியலிசம் மாநாடு ரஷ்யாவில் நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து அங்கே ஒரு நூற்றுக்கணக்கான பெண்கள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு, அதாவது ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட வேலை செய்கிற பெண்களுக்கு வந்து டைம் கிடையாது, இந்த டைமுக்குள்ளே தான் வரணும் அப்படின்ட்டு அதிக நேரம் அவங்களோட உழைப்பை எடுத்துட்டு குறைந்த கூலி தரது, அது மாதிரி அவங்களுக்கு நிறைய உரிமைகள் சுதந்திரம் எல்லாம் பறிக்கப்பட்டதுனால அப்போ பெண்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு அப்போ வந்து ஒரு 17 நாட்டு பெண்கள்ல ஒரு நூற்றுக்கணக்கான பெண்கள் இருக்கிறப்போ ஒரு கிளாரா ஜெட்கின்ற ஒரு அம்மையாரை வந்து உழைக்கும் பெண்கள்லாம் ஒன்றிணைஞ்சு அவங்க தலைமையில ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுல அவங்கள தலைமையா முன்மொழிகிறாங்க. அந்த கிளாரா ஜெட்கின் அம்மையாரோட இதுல வந்து அதன் பிறகு ஐக்கிய நாட்டு சபையில வந்து மார்ச் 8ஆம் தேதி வந்து பெண்கள் தினம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அந்த பெண்கள் தினத்தை தான் வந்து இப்போ ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி வந்து பெண்கள் தினமா இன்னைக்கு உலகம் முழுவதும் அனுசரிச்சுட்டு வராங்க. நான் கொண்டாடுறாங்கன்னு சொல்ல முடியல, அனுசரிக்கிறேன்னு நான் சொல்றேன். சரிங்களா? அந்த கொண்டாட்டம்ன்றது நம்ம வந்து இன்னும் சுதந்திரமா நம்மளால கொண்டாட முடியல அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் அப்படின்னு பார்க்க போனாவே ஒரு இரண்டாம் தரம் அப்படின்ற மாதிரி போயிடுது. அது மாதிரி கருவுல இருந்து கல்லறை வரைக்குமே வந்து பெண்களை வந்து ஏதோ ஒரு வன்முறைக்கு ஆளாக்குற மாதிரி தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த பெண்களுக்கு இன்னைக்கு அந்தஸ்து கிடைச்சிச்சா அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அந்தஸ்துன்றது பொருளாதார ரீதியா இருந்தாதான் அவங்கள மேல கொண்டு வர முடியும் அப்படின்னுட்டு. அந்த வகையில வந்து இன்னைக்கு குறிப்பா நம்மளை சுத்தி பல பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அதுல வந்து விவசாயம் அப்படின்றத நாம பார்க்கணும். அந்த விவசாயம் அப்படின்றப்ப வந்து நம்மளுடைய நாடு வந்து விவசாய நாடு. இந்த நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம்தான். நாம எல்லாம் வந்து பொது உடைமையா இருந்த நாம இன்னைக்கு வந்து விவசாய வேலையில ஒரு 70ல இருந்து 80% வேலைகளை பெண்கள் செய்யறோம். அப்படி செஞ்சாலும் எங்களுக்கெல்லாம் பெரிய வருத்தம் என்னன்னா, பெண்களை விவசாயிகள் அப்படின்ற அங்கீகாரம் கூட இல்லை.
ஒண்ணு. அப்படி செய்யக்கூடிய விவசாய வேலையே செய்ய முடியாத பெண்கள் வேலையை இழந்து இருக்காங்க அப்படின்றதுக்கு வருத்தம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகமயமாதல், இந்த எந்திரமயமாதல்னால நிறைய கம்பெனிகளும் என்னது இடப்பெயர்ச்சி, இந்த தட்பவெட்ப நிலை, இன்னைக்கு இந்த பருவநிலை மாற்றத்தினால விவசாயமே செய்ய முடியாம இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை வந்து நாம சந்திச்சுட்டு இருக்கோம். கடந்த மாசம் வந்து எனக்கு நான் விவசாயிகள் மத்தியில பெண் விவசாயிகளை ஒருங்கிணைச்சு நாங்க பணி செஞ்சாலும் ஐயா சொன்ன ஒரு வார்த்தை, கடந்த மாதம் வந்து இந்த தேதியில நாங்க வந்து உழவர் சந்தையில ஒரு பிட் நோட்டீஸ் கொடுத்தோம். அப்ப வந்து இந்த பூச்சிக்கொல்லி களைக்கொல்லி வேண்டாம் அப்படின்ற விஷயம் நல்ல விஷயம். அப்ப அது சொன்னாரு, இந்த பூச்சிக்கொல்லியும் களைக்கொல்லியும் முக்கியமா பெண்கள் மீதான வன்முறையை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னாரு. அதிர்ந்து போய் நின்னேன் நான். ஆனா நான் அந்த அளவுக்கு யோசிக்கல. உண்மையிலே பிடிஆர் ஐயா வந்து சொல்றப்ப என்னால உண்மை. அப்புறம் யோசிச்சு பார்த்தா ஒன்னொன்னும் எப்படி வந்து இந்த தாக்கம், இந்த பசுமை புரட்சிக்குன்ற பேருல வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு, அதுல அதிகமான பாதிப்பு யாருக்கு இருக்குன்னா அது பெண்களுக்காக தான் இருக்கு. ஏன்னா களை எடுக்கிறது நாம தான். இன்னைக்கு களைக்கொல்லின்னு ஒண்ணு போட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை விஷம் கொடுக்குறது இது மிகப்பெரிய ஒரு வன்முறைன்றது மறுக்க முடியாத ஒரு வார்த்தையா எனக்கு வந்து தோணுச்சு. அதுதான் அப்படி இருக்கக்கூடிய இந்த விவசாய பெண்கள் ஏற்கனவே இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் பிளாட் போட்டு வித்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் தொழிற்சாலைகள் கட்டிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து அரசு வந்து நாங்க சிப்காட் பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விளை நிலங்களையே வந்து கையகப்படுத்துறாங்க. ஏர்போர்ட் கட்டுறேன்னு சொல்லிட்டு 4000 கணக்கான ஏக்கர் நிலத்தை வந்து ஆக்குப்பை பண்றாங்க. அப்ப இருக்கிறவங்களே வெளியூருக்கு வந்து இன்னைக்கு பெங்களூர், சென்னை, ஈரோடு, திருப்பூர், ஆந்திரா இது மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. வேலை தெரிஞ்ச விவசாயம் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயம்தான் அதிகம். அப்படி இருக்க அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதையும் தாண்டி வந்து இன்னைக்கு பருவகால மாற்றம், இன்னைக்கு வந்து புவி வெப்பத்தினால பெரிய பாதிப்பு இருக்கு. இவ்வளோ பிரச்சனைகளை நாம வந்து இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த சந்திக்கிற நாம வந்து இந்த கூட்டத்துல வந்து தெளிவான சில முடிவுகளை எடுக்கணும். ஏன்னா நாம செஞ்ச விவசாயம், நம்மளுடைய தாத்தா பாட்டி முப்பாட்டன் செஞ்ச விவசாயம் வந்து இயற்கை விவசாயமா இருந்தது, ஆரோக்கியமா இருந்தாங்க. இன்னைக்கு வந்து சக்கரை நோயில வந்து முதலிடம் இருக்கிறது தமிழ்நாடு தான், புற்றுநோயில முதலிடம் இருக்கிறதும் தமிழ்நாடு தான், இது மாதிரி ரத்த சோகை குறைவா இருக்கிறதும் தமிழ்நாடா இருக்குது. பிறக்கிறப்பயே 46% குழந்தைகள் வந்து ரத்த சோகை குறைவால பிறக்கிறாங்கன்னு பல்வேறு புள்ளி விவரங்கள் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கமும் நம்ம பாரம்பரியமா நம்ம வாழ்ந்துட்டு இருந்த எல்லா கலாச்சாரமும் இன்னைக்கு மாறிடுச்சு. நம்ம எழுந்து வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நீராகாரம் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு அது எல்லாமே மாறிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நூடுல்ஸு, என்னது நூடுல்ஸு, அப்புறம் என்னென்னமோ சொல்றாங்க, பாஸ்தா, இது மக்ரூனி, இது மாதிரி டிஃபனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வந்து நம்மளுடைய அரிசி, நெல், இந்த காய்கறிகள்லாம் மாறி இன்னைக்கு வந்து அதிகத்துவமா வந்து மைதாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே வந்து சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப ஆரோக்கியன்றது ரொம்ப முக்கியம். அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போல. இப்ப ஒரு சமீப காலங்களாக வந்து எல்லா பகுதிகளிலும் வந்து ஹாஸ்பிட்டல் அதிகமா இருக்கு, மெடிக்கல் அதிகமா இருக்கு, சரியா? அப்ப நோய்களும் அதிகமா இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை முறையும் நம்மளுடைய உணவு முறையும் நம்மளோட விவசாய முறையும் மாறி இருக்கு. அதுக்கு அந்த மாற்றத்தினாலதான் இன்னைக்கு பல்வேறு நோய்களை வந்து நாம இன்னைக்கு வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம். இப்ப நான் வந்து தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு, அதுல களஞ்சியம் பெண் விவசாயிகள் சங்கத்தை ஒருங்கிணைச்சு எங்க அமைப்பு 29 ஆண்டுகளா பணி செய்யறோம். கடந்த 15 ஆண்டுகளா வந்து நாங்க பெண் விவசாயிகளை ஒருங்கிணைச்சு சிறுதானியம் தான் சாத்தியம், சத்து மிக்க தானியம் வந்து சிறுதானியம், இதுதான் சாத்தியம், இதுதான் ஆரோக்கியம் சொல்லிட்டு நாங்க எங்கள் இதுல இயற்கை விவசாய முறையில இதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நாங்க எங்களோட பணியை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய குடும்ப உணவு உத்தரவாதம் முக்கியம், அப்புறம் எங்க கிராமத்துல இருக்கவங்களுக்கு, அப்புறம் தான் மத்தவங்களுக்கு கொடுக்குறன்றத பணியை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த களஞ்சியம் பெண் விவசாயிகள்லாம் ஆண்டுக்கு 2 முறை கூட்டுறோம். வட மாவட்டத்திலையும் தென் மாவட்டமும் 2 மாநாடுகளா போட்டு அதுல இந்த விவசாயத்துல என்ன பிரச்சனை இருக்கு, நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம், அப்ப நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஏன்னா கடந்த ஆண்டு வந்து மத்திய அரசு வந்து ஒரு 55 முதல் முதல் வேளாண் சட்டத்தை போட்டதே இப்பதான் தனி பட்ஜெட் போடுறாங்க, வரவேற்கிறாங்க. இப்ப 2வது முறை நம்ம தமிழ்நாடும் போட்டிருக்கு. ஆனா அதுல பெண்களுக்குன்னு ஏதாவது ஒதுக்குறாங்களா அப்படின்னா 55 திட்டத்துல ஒரு 14 திட்டத்தை வேணா யூஸ் பண்ணலாம், அது முழுசா யூஸ் பண்ற மாதிரி இல்ல. இப்ப போட்ட திட்டத்துல கூட சரி, அரசாங்கம் போட்டிருக்க பட்ஜெட்ல கூட பெண்களுக்குன்னு தனியா எதுவும் இல்லை. ஒன்னே ஒண்ணு என்ன இருக்கு, இந்த டூர் போற ஒன்னே ஒண்ணு வேணா கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க, சரியா? அப்போ இன்னைக்கு எல்லாருமே வந்து இந்த சுய உதவி குழுன்ற ஒரு பேரை வச்சு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஆக்கப்பூர்வமா நம்மள வந்து பலப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, கூட்டம் சேர்க்கறதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு மீட்டிங்னா ஒரு சுய உதவி குழுவுக்கு தகவல் சொன்னோம்னா வந்துருவாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் நம்ம உடைச்சு எரிய வேண்டிய ஒரு நிலையில நாம இருக்கோம். நம்ம சாப்பாடு முக்கியம், நம்மளுடைய குடும்பத்தோட சாப்பாடு முக்கியம், அதை விட நம்மளுடைய குழந்தைகளோட எதிர்காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நோய் இல்லாம இருக்கணும், அவங்கள காப்பாத்தணும். படிப்புல விட, படிக்கிறத விட ஒழுக்கம் முக்கியம், சாப்பாடு முக்கியம். அந்த சாப்பாட்டை வந்து நல்ல சாப்பாடை தந்தாதான் சிந்திக்க முடியும், செயல்பட முடியும் குழந்தைகள்லாம். அப்ப ஆரோக்கியமான எதிர்காலம். இன்னைக்கு வந்து ஒரு வெளிநாட்டுல வந்து ஒரு பாப்பா வந்து பேர் கூட என்ன, ஒரு ரொம்ப நாளா பாராளுமன்றத்துக்கு முன்னாடி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. ஏன் மண்ணை ஏன் நாட்டை அழிக்கிறதுக்கு நீங்க யாருன்னு கேள்வி கேட்குது எல்லாரையும். ஏன்னா 30% காடுகள் அழிஞ்சு போச்சு, மரத்தெல்லாம் ஏன் வெட்டுறீங்க, உங்களுக்கு யார் அந்த உரிமை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப குழந்தைகள் கேள்வி கேட்கிற குழந்தைங்களுக்கு பதில் சொல்ற அளவு கூட நம்ம வந்து இது பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இங்க மேல்மா கிராமம் இருக்கு இல்லைங்களா, செய்யார் பக்கத்துல சிப்காட் வந்து 2வது சிப்காட் 3வது சிப்காட் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 3000 சில்லறை ஏக்கர் நிலத்தை எடுத்திருக்காங்க. அப்ப இந்த கலந்தாய்வு கூட்டத்துல பேசுறப்ப ஐயா தான் சொன்னார், நம்மளுடைய பேர குழந்தைங்க நம்மளை கேள்வி கேட்டுறக்கூடாது, அதனால கண்டிப்பா நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா நியாயமானது. ஏன்னா வெறும் 77 ஏக்கர் நிலம் மட்டும்தான் தரிசு நிலம், மீதி எல்லாமே 3 போகம் விளையக்கூடிய ஒரு நிலம். அந்த நிலத்தை அழிச்சிட்டு நமக்கு தொழிற்சாலையை கட்டித்தரேன்னு சொல்றாங்க. அந்த தொழிற்சாலையை காசை மட்டும் வச்சுட்டு நம்ம சாப்பிட முடியுமா? சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்க போறோமா? இந்த இவங்கெல்லாம் என்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க? இவங்கெல்லாம் அந்த திட்டங்கள் இருந்தாலும் நாம எடுக்கிறோம் இல்லையா? தனி மனிதையா நாம நம்ம குடும்பத்துக்கு நாம இன்னைக்கு இயற்கையில போட்டா நம்ம வீட்டுக்கு தேவையானது வேணும், வீட்டு தோட்டம் வேணும், எனக்கு நிலம் இருக்குன்னு அவசியம் கிடையாது. நீங்க கை கழுவுற தண்ணியில கூட நம்மளால வந்து நம்மளுடைய தேவைகளை சின்ன சின்ன தேவைகளை நம்ம பூர்த்தி செய்ய முடியும். சரிங்களா? அப்ப நாம முடிவு எடுக்கணும். அது மாதிரி ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்தா அந்த குடும்பத்துக்கே கல்வி கொடுத்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு தான் தெரியும், உங்களை கேட்காம நேத்து போன கூட்டத்துல ஐயா ஒருத்தர் வந்து சொன்னாரு, எங்க வீட்டம்மா சொல்றாங்க நம்ம வீட்டுக்கு மட்டும் பயிர் வை, மத்ததை வைக்காதன்றாங்க அப்படின்றாரு. அவருக்கு வந்து 70 வயசுக்கு 80 வயசுக்கு மேல இருந்தது. கடந்த மாசம் வந்து பேசிட்டு வந்தாரு இல்லைங்களா அவர். அப்ப வந்து வீட்டுல எல்லாருமே கலந்துதான் செய்யறவங்க செய்யறாங்க, சரிங்களா? அப்படி செஞ்சாலும் இன்னைக்கு வந்து நம்மை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னைக்கு களை எடுக்கிறதுக்கு ஒரு மிஷின், களை கொல்லி.